நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம spoken Hindi டே 16 வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வீடியோவில் வந்து present continuous tense கேள்வி எப்படி கேட்டு ஆன்சர் சொல்லுவோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கேள்வி பாருங்கள், நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? What are you doing? இது வந்து ஒரு ஆண்கிட்ட இந்த கொஷினை கேட்குற மாதிரி இருந்தால் தும் கியா கர் ரஹே ஹோ, தும் கியா கர் ரஹே ஹோ. அதோட ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், தமிழ்ல இங்கிலீஷ்லேயும் இருக்குது. இதே ஒரு பெண் கிட்ட கேட்குற மாதிரி இருந்தால் தும் கியா கர் ரஹி ஹோ, தும் கியா கர் ரஹி ஹோ. அதோட ப்ரொனன்சியேஷன் கீழே இருக்குது. ஓகே, இப்போ இதுக்கு வந்து ஆன்சர் பார்க்கலாம். நான் ரேடியோ கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். I am listening to the radio. இதே வந்து ஒரு ஆண் வந்து ஆன்சர் சொல்கிற மாதிரி இருந்தால் my radio Sun Raha whom, my radio Sun Raha whom. அதோட ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், தமிழ்ல இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அடுத்து ஒரு பெண் வந்து இதே ஆன்சரை சொல்கிற மாதிரி இருந்தால் my radio Sun Rahi whom, my radio Sun Rahi whom. அதோட ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், கீழே தமிழ்ல இங்கிலீஷ்லையும் இருக்குது. இப்போ இன்னொரு ஆன்சர் பார்க்கலாம். நான் தோசை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். I am eating dosa. இதே வந்து ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருந்தால் my dosa கா ரஹா ஹூம், my dosa கா ரஹா ஹூம். இங்கே வந்து நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை இந்த இடத்துல இந்த தோசாக்கு பதிலாக எடுத்துக்கலாம். அந்த ஆன்சரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோட ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், கீழே தமிழில் இங்கிலீஷில் இருக்குது. அடுத்து பெண் பால் பாருங்கள், my dosa கா ரஹி ஹூம், my dosa கா ரஹி ஹூம் அப்படின்னு வருது. அதோட ப்ரொனன்சியேஷன் கீழே கொடுத்துருக்கோம். அடுத்த ஆன்சர் பாருங்கள், நான் வீட்டு பாடம் செய்து கொண்டு இருக்கிறேன். I am doing homework. இப்போ இது வந்து ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருந்தால் my homework. Homework அப்படின்னு நம்ம இங்கிலீஷ் வேர்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பியூராக ஹிந்தியில் நம்ம சொல்லணும்னா my கிருஹ காரிய கர் ரஹா ஹூம், இல்லைனா my homework கர் ரஹா ஹூம், எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து நம்ம இங்கிலீஷ் வேர்டு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, தமிழ்லையுமே அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள், கீழே இருக்குது. இதே பெண் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா my homework, இல்லைனா இந்த இடத்துலையும் கிரகக்காரிய கர் ரஹி ஹூம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இங்கே அதோட ப்ரொனவுன்சியேஷன் இருக்குது. அடுத்த ஆன்சர் பாருங்கள், நான் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருக்கிறேன். I am watering the plants. இதே வந்து ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருந்தால் my பௌதோங்கோ பானி சீன்ஸ் ரஹா ஹூம், my பௌதோங்கோ பானி சீன்ஸ் ரஹா ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள், தமிழில் இங்கிலீஷ்லையும் இருக்குது. இதே வந்து ஒரு பெண் சொல்கிற மாதிரி இருந்தால் my பௌதோங்கோ பானி சீன்ஸ் ரஹி ஹூம், my பௌதோங்கோ பானி சீன்ஸ் ரஹி ஹூம் அப்படின்னு வரணும். அதோட ப்ரொனவுன்சியேஷன் நம்ம கீழே கொடுத்துருக்கோம்.
அடுத்த ஆன்சர் பாருங்கள், நான் வீட்டை பெருக்கி கொண்டிருக்கிறேன். I sweeping the house. இதே வந்து ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இருந்தால் my Ghar சாப் கர் ரஹா ஹூம், my Ghar சாப் கர் ரஹா ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. இதே ஒரு பெண் சொல்கிற மாதிரி இருந்தால் my Ghar சாப் கர் ரஹி ஹூம், my Ghar சாப் கர் ரஹி ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே கொடுத்துருக்கோம். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த மாதிரி ஒரு பன்மையில் இல்லைன்னா மரியாதையாக சொல்ல வேண்டிய ஒருத்தரை பார்த்து இதே கொஸ்டினை கேட்கும்போது எப்படி கேட்போம், அதுக்கு எப்படி ஆன்சர் சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thank you.